Hello friends, welcome to pop's kitchen corner. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா Homemade paneer. வீட்டிலேயே பன்னீர் எப்படி பண்ணுறது சொல்லி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஆவின் பிராண்டில் premium full cream milk one litre எடுத்திருக்கேன். நீங்கள் எப்பயுமே பன்னீர் செய்யறதா இருந்தால் ஃபுல் க்ரீம் மில்காக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் பன்னீர் வந்து நல்லா வரும். இப்போது பாலை ஒரு கட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது பால் வந்து நல்லா கொதி வந்துருச்சு. நான் இன்றைக்கி ரெண்டு லெமனை கட் பண்ணி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதில் நாலு ஸ்பூன் மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் லெமன் ஜூஸ் சேர்த்தக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா இப்போ நல்லா கொஞ்சம் பன்னீர் வந்திருக்கு. பார்த்தீங்களா? பார்த்திங்கன்னா எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்களா? ஒன் லிட்டர் பாலில். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் ஒயிட் கிளாத் சேர்த்துக்கோங்க. சேர்த்தக்கப்புறம் இது எல்லாத்தையுமே அதில் ஊற்றிடலாம். கொஞ்சமாக கோல்டு வாட்டர் சேர்த்துக்கலாம். கோல்டு வாட்டர் சேர்த்து ஒரு கட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கிளாத்தை நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா பிழிஞ்சு எடுக்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியில் வரும்.
இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிழிஞ்சாதான் தண்ணியெல்லாம் வெளியில் வரும். ஒருத்தவங்க ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மேலே கட்டி தொங்க போட்டுருவாங்க ரெண்டு நாளைக்கு. இது என்ன பண்ண போகிறோன்னா, இது இப்படியே வச்சு மேலே ஏதாச்சும் ஒரு வெயிட் வச்சிடலாம். நான் கல் வச்சுருக்கேன் மேலே. இது இப்படியே ஒரு டூ ஹவர்ஸ் விட்டுட்டு எடுத்து பார்த்தோம்னா பன்னீர் வந்து நல்லா ஷேப்பாக வந்திருக்கும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா? நம்ம கடையிலேயே வாங்க தேவையில்ல பன்னீர், வீட்டிலையே பண்ணிடலாம் ஈஸியாக. இப்போது இதை ஒரு பவுலில் போட்டு ஒரு ஒன் ஹவருக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சிடலாம். எதுக்காக ஒன் ஹவர் ஃப்ரீசரில் வைக்க சொல்கிறேன்னா, இன்னும் கொஞ்சம் நல்லா பன்னீர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ தான் கட் பண்ணால் நம்மளுக்கு ஈஸியாக வரும். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம கட் பண்ணோம்னா பன்னீர் வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக வரும் கட் பண்ணுறப்போ. அதுக்காக ஃப்ரீசரில் வச்சு எடுத்தோம்னா நல்லா கரெக்டாக வரும். பார்த்தீங்கன்னா கட் பண்ணால் நல்லா வருது பார்த்தீங்களா? இப்போது கட் பண்ணியாச்சு. ஒரு பவுலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு ஒன் வீக் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். உடனே பண்ணுறதா இருந்தால் ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுருக்கேன். அப்படி ஒன் வீக் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் ஃப்ரீசரில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக நம்ம வீட்டிலேயே பன்னீர் பண்ணியாச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.